கொஞ்சம் கூட மசாலா பிரிஞ்சே வராமல் மீன் பொரிக்கிறது எப்படின்னு பார்க்கலாமா? ஒரு தடவை இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். இது Anbudan Arsh, நான் அர்ஷம்மா. நம்ம சேனல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். இது பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, 4-5 பல் பூண்டு, ஒரு 4 காஞ்ச மிளகா, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு. இந்த ஸ்பூன் கணக்கெலாம் சாதாரண குட்டி ஸ்பூன் தான். நம்மளோட மீனை பொறுத்து அளவு மாறும். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் பெருஜீரகத்தூள், அப்புறம் தேவையான அளவு உப்பு. இதை ட்ரை பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக நீங்கள் கடையில் மசாலா வாங்க மாட்டீங்க, வீட்டில் தான் மசாலா செய்வீங்க. அரைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக 4-4 குத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சிடலாம். அரைச்சி இந்த பேஸ்ட் எடுத்து மீனோட எல்லா பகுதியிலையும் பரவுற மாதிரி நல்லா தடவிக்கோங்க. நல்லா அதை தடவி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு எடுத்து திரும்ப பொரிச்சிங்கன்னா சூப்பராக மீன் பொரிஞ்சு வரும். எந்த ஒரு மசாலாவும் பிரிஞ்சு போகாது. நீங்கள் தடவுன மசாலா தடவுன மாதிரியே தான் இருக்கும். நல்லா பொரிஞ்சிருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராகவே இருக்கும். நம்ம சேனலோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணிவிடுங்க. பிடிச்சிருந்தா மட்டும் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.